யானை டாக்டர் ஜெயமோகன் அவர்களது சிறுகதை கதை இரண்டு.
என தெரியவில்லை. சட்டென்று என் காலடி நிலத்தை யாரோ முன்னால் இழுத்தது போல நான் மல்லாந்து விழுந்து விட்டேன். கலவர குரல்களுடன் என்னை இருவர் தூக்கி ஜீப்புக்கு கொண்டு வந்து படுக்கச் செய்வதை உணர்ந்தேன். நான் தலை தூக்க முயன்றதும் குமட்டி கொண்டு வந்தது. என்னை பிடித்திருந்தவன் மேலேயே வாந்தி எடுத்தேன். அவன் சட்டையை பிடித்திருந்த என் கைகள் நடுநடுங்கின. மீண்டும் கண்களை மூடிக்கொண்டேன். விழுந்து கொண்டே இருப்பது போல் இருந்தது. அவரை ரூம்புக்கு கொண்டு போய் படுக்க வையிடா என்றார் மாவட்ட அதிகாரி. என்னை பின்னருக்கையில் படுக்கச் செய்து கொண்டு சென்றார்கள். அவ்வப்போது கண் திறந்த போது மேலே இலைப்பரவல் பாசி படிந்த நீர்ப்பரப்பு போல பின்னால் சென்றது. இலைகளை மீறி வந்த ஒளி கண்மீது மின்னி மின்னி அதிரச் செய்தது. சட்டென்று எழுந்து அமர்ந்தேன். காலை தூக்கி இருக்கையில் வைத்துக்கொண்டு ஜீப்பின் தரையை பார்த்தேன். ஒரு சிகரெட் குச்சியை புழு என நினைத்து அதிர்ந்து உடல் நடுங்கினேன். இருக்கையில் என் சட்டை எல்லாவற்றையும் தட்டினேன். மீண்டும் சந்தேகம் வந்தது. என் வின்சீட்டரை கழற்றி உதறினேன். ஆனால் அதை திரும்ப போட்டுக்கொள்ள மனம் வரவில்லை. என் அறைக்கு வந்து படுக்கையில் படுத்துக்கொண்டேன். டீ எதுவாவது போடவா சார் என்றான் மாரிமுத்து. வேணாம் என்றேன். குமட்டிக்கொண்டே தான் இருந்தது. கண்களை மூடிக்கொண்டேன். நினைவுகளை எங்கெங்கோ வலுக்கட்டாயமாக திருப்பினேன். ஆனால் பிளவுபட்ட விரிவுபட்ட கரிய பெரும் சடலம்தான் என் கண்ணுக்குள் விரிந்தது. கரிய சதை சேற்றுக்குள் மட்காத மரத்தடிகள் போல எலும்புகள் வளைந்த விலா எலும்புகள். திரும்பி படுத்தேன். இல்லை, வேறு எதையாவது நினை வேறு. ஆனால் மீண்டும் மெல்ல தூங்கியிருப்பேன். புழுக்களால் மட்டுமே நிறைந்த ஒரு குளத்தில் நான் விழுந்தது மூழ்குவதும் போல தோன்றி திடுக்கிட்டு அலறி எழுந்து படுக்கையில் அமர்ந்தேன். உடம்பு வியர்வையில் குளிர்ந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. எழுந்து சென்று என் பெட்டியை திறந்து உள்ளே வைத்திருந்த டீஷர்ட் விஸ்கி புட்டியை எடுத்து உடைத்து டம்ளரை தேடினேன். அங்கே இருந்த டீ கோப்பையிலேயே விட்டு கூஜாவின் நீரை கலந்து மடக் மடக் என்று குடித்தேன். உடல் குலுங்கி தலை குனிந்து அமர்ந்திருந்தேன். மீண்டும் விட்டு குடித்தேன். வழக்கமாக நான் குடிப்பதன் நான்கு மடங்கு அது. என் வயிறு அமிலப்பை போல கொந்தளித்தது. விக்கிய போதெல்லாம் வாயில் அமிலம் எரிந்து கசிந்தது. கொஞ்ச நேரத்தில் என் தலையே தாங்க முடியாமல் கழுத்து தள்ளாடியது. அப்படியே மல்லாந்து படுத்துக்கொண்டேன். உத்திரங்களும் ஓடமாக கூரை கீழே இறங்கி வந்து கை நீட்டினால் தொடுமளவிற்கு பக்கத்தில் நின்றது. என் கைகால்கள் உடலில் இருந்து கலந்து தனித்தனியாக செயலற்று கிடந்தன. இமைகள் மேல் அரக்கு போல தூக்கம் விழுந்தது. மூடியதும் வாய் கசந்தது கொண்டு இருந்தது. எழுந்து கொஞ்சம் நீர் குடிக்க வேண்டுமென எண்ணினேன். அந்த நினைப்புக்கும் உடலுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்தது. புழு ஒன்று என் மீது ஏறி ஏறி வந்து என் முகத்தை வருடியது போன்று நான் விழித்து கொண்டேன். நள்ளிரவு கதவு சாத்தி சாத்தப்பட்டிருந்தது.
மாரிமுத்து வந்து என் மேல் கொசுவலையை போட்டு சென்றிருந்தான். எழுந்தபோது ரப்பர் போல கால்கள் ஆடின. விழாமல் இருக்க சுவற்றை பற்றி கொண்டு சென்று சிறுநீர் கழித்தேன். சுவர் வழியாகவே நடந்து சமையல் அறைக்கு சென்றேன். சாப்பாடு மூடி வைக்கப்பட்டிருந்தது. தட்டை திறந்து பார்த்தபோது பசி எழுந்தது. அப்படியே தூக்கி கொண்டு வந்து டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தேன். நான்காவது முறை அள்ளி போ அள்ளிய போது சோறு முழுக்க வெண்புழுக்களாக தெரிந்தது. அப்படியே அதன் மேலேயே வாந்தி எடுத்து விட்டேன். தட்டை அப்படியே சிங்கில் போட்டுவிட்டு வாயை கழுவி திரும்பி வந்தேன். சற்றென்று எழுந்து வேகத்தில் மடர் மடர் என்று தலையை அரைத்தேன். உடனே காரை எடுத்துக்கொண்டு பொள்ளாச்சி போய் அப்படியே திருநெல்வேலி போய் நான்கு நேரி போய் அம்மா மடியில் முகத்தை புதைத்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. தலையை ஆட்டிக்கொண்டேன். சாவரேன் சாவரேன் என்று சொன்னபோது கண்ணீர் கொட்டியது. வெறியுடன் எழுந்து மிச்சம் விஸ்கியும் நீர் கலந்து வயிறும் கொஞ்சம் மூக்கு துளைகளும் காதுகளும் எரிய கண்ணீர் சொட்ட விழுங்கி முடித்தேன். படுக்கையில் அமர்ந்து கொண்டு தூக்கம் வருவதற்காக காத்திருந்தேன். என் கைகால்கள் முழுக்க புழுக்கள் ஊறுவதை உணர்ந்தேன். ஒவ்வொரு புழுவின் குளிர்ந்த தொடுகையில் காய்ச்சல் போல சூடாகி காய்ந்த என் தோளில் பட்டு என்னை விதிக்க செய்த படுக்கையில் புழுக்களாகத்தான் இருந்தது. புழுக்களின் விழுந்து புழுக்களால் மூடி போனேன். மறுநாள் ஆபீஸ் போனதுமே யானை டாக்டரை பற்றி விசாரித்து அறிந்தேன். ஒவ்வொருவருக்கும் அவரை பற்றி சொல்ல ஒரு கதை இருந்தது. டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி வனத்துறையின் மிருக டாக்டராக முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே வந்தவர். காட்டு மிருகங்களுக்கும் பழக்கப்பட்ட மிருகங்களுக்கும் மனு மருத்துவ உதவி அளிப்பது அவரது வேலை. ஆனால் மெல்ல மெல்ல யானைகளுக்குரிய சிறப்பு மருத்துவராக அவர் அவர் ஆனார். தமிழக வனத்துறையில் யானைகளை பற்றி நன்கறிந்த மருத்துவ நிபுணர் அவர்தான் என்று ஆன பின்னர் எங்கே யானைக்கு என்ன பிரச்சனை என்றாலும் அவர்தான் செல்ல வேண்டும் என்று நிலை வந்தது. இந்தியாவில் மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் உலகத்தின் பல நாடுகளில் உள்ள யானைகளுக்கு அவர்தான் மருத்துவ ஆலோசகர். டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட யானைகளுக்கு அறுவை சிகிச்சை செய்திருப்பார் என்றார்கள். முன்னூறுக்கு மேல் யானை பிரசவம் பார்த்திருக்கிறார். நூற்றுக்கணக்கில் யானை சடலங்களை சவ பரிசோதனை செய்திருக்கிறார். யானை சடலங்களை சவ பரிசோதனை செய்வதற்கு இப்போது இருக்கும் முறைமையை அவர்தான் உருவாக்கினார். யானைகளின் உடலுக்குள் உலோக எலும்புகளை பொருத்துவதை பத்து முறைக்கு மேல் வெற்றிகரமாக செய்திருக்கிறார். டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி யானைகளின் உடல்நிலையை பேணுவதற்காக உருவாக்கிய விதிமுறைகள் தான் இந்திய வனவியல் துறையின் கையேடாக இன்று உள்ளது. கிட்டத்தட்ட அதே குறிப்புகளின் இன்னொரு வடிவமே காசிரங்கா காண்டாமிருகங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது என்றார்கள். உலகமெங்கும் யானை விரும்பிகளுக்கும் யானை ஆராய்ச்சியாளர்களுக்கும் அவர் டாக்டர் கே. நூற்றுக்கணக்கான நூல்களில் அவரை பற்றி எழுதியிருக்கிறார்கள். உலக புகழ்பெற்ற வன ஆவண நிபுணரான ஹாரி மார்சல் அவரை பற்றி டாக்டர் கே என்ற பேரில் பிபிசிக்காக ஆவணப்படம் ஒன்றை எடுத்திருக்கிறார். ஒரு சமகால வரலாற்று மனிதர் அவர். நான் மேலும் இரண்டு வாரம் கழித்து யானை முகாமிற்கு ஜீப்பில் சென்றபோது டாக்டர் கே என்னெதிரே ஜீப்பில் சென்றார். என் ஜீப்பை ஒதுக்கி அவருக்கு இடமளித்த போது அவர் என்னை பார்த்து புன்னகை செய்துவிட்டு மாரிமுத்துவிடம், என்ன மாரி காணோமே என்றார். வரேனையா என்றான் மாரிமுத்து. வரச்சே இஞ்சி இருக்குன்னா கொண்டு வா என்றார். மீண்டும் என்னை நோக்கி சிரித்துவிட்டு சென்றார். மீசையில்லாத நீலவாட்டு முகம், முன்னெற்றியும் வழுக்கையும் ஒன்றாக இணைந்திருக்க இருபக்கமும் அடர்த்தியான நரைமயிர் கற்றைகள், எடுப்பான மூக்கு, உற்சாகமான சிறுவனின் கண்கள், காதுகளில் முடி நீடிக்கொண்டிருக்கிறது. சிறிய வாய்க்கு இரு பக்கமும் ஆழமான கோடுகள் விழுந்து அவருக்கு ஒரு தீவிரத்தன்மையை அளித்தன. ஆனால் சிரிப்பு நேர்த்தியான பற்களுடன் பிரியமானதாக இருந்தது. அவர் சென்றுவிட்ட பின்னர்தான் அவருக்கு நான் வணக்கம் சொல்லவே திரும்பி புன்னகை செய்யவோ இல்லை என்று உணர்ந்தேன். நாக்கை கடித்து கொண்டு ச்சே என்றேன். சார் என்றான் மாரிமுத்து. எறும்பு என்றேன். ஆமா சார், பூ முழுக்க எறும்பாய் இருக்கு, மேலே விழுந்தா நல்லாவே கடிச்சிடும். சின்ன எறும்பாய் இருந்தாலும் கடிச்சா எறும்பு தடிச்சிடும் சார். ஆமா சார். நான் பதினைந்து நாட்களாக அவரை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருந்தேன். அவரை மனக்கண்ணில் மிக துல்லியமாக பார்த்து விட்டிருந்தேன். ஆனால் நேரில் சந்தித்த போது என் பிரஜைக்கு உதிர்த்து விட்டது. புத்தக புத்தகத்தில் இடம் இருக்கும் படம் சட்டென்று நம்மை நோக்கி புன்னகை புரிந்தது போன்ற அதிர்ச்சி. அவர் என்னை நினைத்திருப்பார். என்ன நினைத்திருப்பார்? சற்றென்று நான் அவரை விட பெரிய அதிகாரி, அதிகார தோரணை என்று நினைத்திருப்பாரோ? புண்பட்டிருக்க இருப்பாரோ? ஆனால் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக நினைத்த நினைக்காதவர் என்று அவரது முகம் சொன்னது. அவருக்கு சொல்ல வேண்டும் என நினைத்தேன். உண்மையில் உடனே ஜீப்பை திருப்பிச் செல்ல நாவெடுத்தேன். துணிவு வரவில்லை. அப்படியே மேலும் பத்து நாள் போயிற்று. அந்த ஒவ்வொரு நாளும் பல நூறு முறை பல்வேறு சொற்களில் அவரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டிருந்தேன். ஆனால் அவரை நேரில் சந்தித்து என்னால் பேச முடியும் என்று தோணவில்லை. இருமுறை அவரது குடியிருப்புகள் அருகே வரை ஜீப்பிலேயே சென்றுவிட்டு திரும்பி வந்தேன். என்னுடைய தயக்கம் எதனால் என்று எனக்கே தெரியவில்லை. காட்டில் யானை டாக்டர் என்றால் அத்தனை பேருமே பிரியமும் நெருக்கமும் தான் இருந்தன. பாதி பேர் அவரிடம்தான் காய்ச்சலுக்கு காயங்களுக்கும் மருந்து வாங்கி கொண்டிருந்தார்கள். தினமும் காலை ஆதிவாசி கிழவிகள் கைகளில் புட்டிகளுடன் பழைய கம்பளிகளை போர்த்தி கொண்டு அவரது குடியிருப்புக்கு மருந்து வாங்க செல்வதை பார்த்தேன்.
இவளுகளுக்கு ஒரு சீக்கும் கிடையாது சார். ஆனை டாக்டர் குடுக்கிற ரொட்டியையும் மாவு சீனியையும் திங்கிறதுக்காகவே போறாளுக. ஆமா சார் என்றான் மாரிமுத்து. ஆபீஸ் கிளர்க் சண்முகம், உண்மைதான் சார். அவரு என்ன ஏதுன்னு கேப்பாரு. இவளுக கொஞ்ச நேரம் ஏதாவது பிலாக்கானம் வச்சா அதை பொறுமையா கேட்டு நல்லதா நாலு வார்த்தை சொல்லுவாரு. அதுக்காக போறாளுக என்றான். ஆனா கைராசிக்காரர், அது இல்லேன்னு சொல்ல முடியாது. எனக்கே கூட காலில் கட்டி வந்தப்போ அவருதான் கீறி மருந்து போட்டு சரி பண்ணினார். எல்லாம் மா மாட்டு மருத்துவர் என்றான் மாரிமுத்து. யோ என்றேன். சண்முகம், உண்மைதான் சார். பெரும்பாலும் மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் ஒரே மருந்துதான். டாக்டர் டோஸ் குறைச்சு கொடுப்பார். சில சமயம் சும்மா தண்ணி ஊசியை போட்டுட்டு சுக்கு மிளகுன்னு ஏதாவது பச்சிலையை கொடுத்து அனுப்பிடுவார். மாரிமுத்து, ஆனை டாக்டர் ஆனைக்கே மருந்து கொடுக்கறாரு, அப்புறம் இத்துணூண்டு பய ம மனுஷ பையன்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன? ஆனை பெருசா மனுஷன் பெருசா? ஆமா சார் என்றான். ஒரு முறை அவரது ஜீப் சாலையில் செல்ல ஊழியர் குடியிருப்பின் குழந்தைகள் ஆனை டாக்டர் ஆனை டாக்டர் என்று கூவியபடி ஜீப்புக்கு பின்னால் ஓடியதைக் கண்டேன். அவர் ஜீப்பை நிறுத்தி ஒவ்வொரு குழந்தைகளிடமும் ஏதோ கேட்க அவர்கள் வளைந்து நெளிந்து கண்களை நெற்றிகளையும் சுருக்கி ஒருவரோடு ஒருவர் ஒட்டிக்கொண்டு பதில் சொன்னார்கள். நடுநடுவே கிளுகிளுவென்று சிரித்தார்கள். அவர் கிளம்பிச் சொல்வதை வரை ஜீப்பை அணைத்துவிட்டு அங்கேயே நின்று கவனித்த பின் தான் நான் கிளம்பினேன். அவரது எளிமையும் அர்ப்பணிப்பையும் பற்றிய சித்திரங்களே எனக்கு கிடைத்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த சித்திரங்கள் தான் என்னை அவரது சந்திக்க விடாமல் செய்தன. நான் அறியாத ஒரு வரலாற்று காலகட்டத்தில் இருந்து கொண்டு அவர் என்னை பார்க்கிறார் என்று தோன்றுமோ? அசோகரோ அக்பரோ காந்தியோ என்னிடம் பேச ஆரம்பிப்பது போல எப்படி அதை எதிர்கொள்வது? என்னிடம் சரியான வார்த்தைகள் இல்லை. ஆனால் நான் அவரிடம் பேச வார்த்தைகளை தயாரித்து கொண்டேன். விதவிதமான மனக்கோலங்கள். கொஞ்ச நாளில் நான் அதை ரசிக்க ஆரம்பித்தேன். அதிலேயே ஆழ்ந்திருந்தேன். தற்செயலாகத்தான் அவரை நான் சந்திக்கப் போகிறேன் என்று நினைத்திருந்தேன். அப்படியே நடந்தது. ஜீப்பிலிருந்து இறங்கி காட்டை பார்த்து கொண்டிருந்த போது பெரிய முரத்தால் வீசுவது போல ஒலி கேட்டு மேலே பார்த்தேன். கிராஃப்காம்பில் பறவை ஒன்று கண்டு வியந்து அப்படியே முனைந்து கருந்தன. முன்னகர்ந்தே உயரமான மரத்தின் கிளையில் சென்று அமர்ந்தது. அதை நான் நன்றாக அறிவேன். ஏனென்றால் பார்த்ததில்லை. வெள்ளை வேட்டிக்கு மேல் கருப்பு கோடு போட்டு வழுக்கை தலை மனிதரை போன்ற பறவை. துப்பறியவும் சாம்புவின் கேள்விப்படம் நினைவுக்கு வந்தது. பெரிய வான்கோழி அளவில் இருந்தது. அது பறந்து வந்து கிளையில் அமர்ந்த போது கரிய சிறகுகளின் வீச்சலமும் பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. பெரிய மர அகப்பையையும் மண்டையில் கவிழ்த்தது போல அழகுடன் வந்து கிளையில் அமர்ந்து லாவ் என்று அகவியது. கிராஃப்காவில் எப்போதுமே துணையுடன் தான் இருக்கும் என்று தெரியும். மேலே இருப்பது ஆண் பறவை. அப்படியானால் கீழே எங்கேயோ பெண் இருக்கிறது. கண்களால் தேடிக்கொண்டே இருந்தபோது அதை கண்டேன். புதர்களுக்குள் அமைதியாக அமர்ந்திருந்தது. சரியாக தெரியவில்லை. பக்கவாட்டில் நகர்ந்தேன். என்ன நடந்ததென்று தெரியவில்லை. மின்னதிர்ச்சி போல இருந்தது. என் உடம்பு முழங்கை திகுதிகுவென எரிய ஆரம்பித்தது. நமைச்சலாக, எரிச்சலாக, காந்தலாக, வலியா என்று தெரிய நிலை. அந்த செடியை பார்த்ததுமே தெரிந்துவிட்டது. செம்பருத்தி இலையின் வடிவமுள்ள ஆனால் நுண்ணிய பூமுட்கள் பரவிய தடித்த இலை. செந்தட்டியா? என்ன செய்வதென்று தெரியவில்லை. செந்தட்டி சிறியதாக இருக்கும். இது இடுப்பளவுக்கு மேல் உயரமான செடியாக பெரிய இலைகளுடன் இருந்தது. வேறு ஏதாவது விஷச்செடியோ? கணம்தோறும் அரிப்பு ஏறி ஏறி வருவது போல தோன்றியது. அரிப்பை விட அச்சம்தான் என்னை பதறச் செய்தது. நேராக பக்கத்தில் இருந்த குடியிருப்புக்குள் போய் மாரிமுத்துவை சந்தித்தேன். ஆனை டாக்டர்கிட்ட காட்டிடுவோம் சார் என்றான். இல்லை, வேறு டாக்டர் கிட்ட காட்டலாமே என்றேன். அதுக்கு ஊருக்குள்ள போவேணுமே. இவரு இங்கதான் இருக்காரு. அஞ்சு நிமிஷத்துல பார்த்து ஒரு ஊசியை போட்டு போரும். நீங்க பாத்தீங்கன்னா டவுனிலேயே இருந்து வந்திருக்கீங்க. நாங்க இங்கேயே கெடக்கோம். எங்களுக்குன்னு ஒன்றும் ஆவறதில்ல. ஆமா சார் என்றான். மறுப்பதற்குள் அவனே ஏறி அமர்ந்து வண்டியை ஓட்டி டாக்டர் கே இடம் கூட்டிக் கொண்டு சென்று விட்டான்.
அதுவும் நல்லதற்குத்தான் என்று நினைத்து கொண்டேன். இப்போது அவரை பார்ப்பதற்கு ஒரு இயல்பான காரணம் இருக்கிறது. டாக்டரை பார்ப்பதற்கு நோயாளிக்கு உரிமை உண்டுதானே. ஆனால் மனம் படபடத்தது. அந்த எதிர்பார்ப்பில் என் எரிச்சலை கூட நான் கொஞ்ச நேரம் மறந்துவிட்டேன். நினைத்தது போலவே டாக்டர் கே அவரது கிளினிக்காக இருந்த பெரிய தகரக்கொட்டையில்தான் இருந்தார். அங்கே நாலைந்து மான்கள் கம்பி கூண்டுக்குள் கிடந்து பதற்றமாக சுற்றி வந்தன. வெளியே ஒரு யானை கொஞ்சம் சோகமாக பேய்கரும்பு குவியலை பேய்ந்து சுருட்டி காலில் தட்டி நிதானமாக தின்று கொண்டிருந்தது. அதன் அருகே ஒரு பெஞ்சில் பாகன் தூங்கிக் கொண்டிருந்தான்.